Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
நம்மோடு சக நெறியாளர் கவியரசன் இணைந்திருக்கிறார். கவி, இப்போ இந்த அமலாக்கத்துறை ஒரு அறிக்கையை டிஜிபிக்கு அனுப்பியிருக்கிறது, என்ன சொல்லியிருக்காங்க அதில்?
மகேஷ், அந்த அறிக்கைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அது ஏன் அனுப்புறதுக்கான சூழல் எப்படி வந்தது அப்படிங்கிறத சுருக்கமாக பார்த்துருவோம். அமைச்சர் கே என் நேருவுடைய தம்பி ரவிச்சந்திரன் வந்து வங்கியில் முப்பது கோடி ரூபாய் வாங்கி மோசடி பண்ணிட்டார்னு சிபிஐ ஒரு கேஸ் போடுறாங்க. அது தொடர்பாக இந்த விவகாரத்தில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருக்குன்னு இடியும் தனியாக ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. இந்த சம்பந்தமாக ரவிச்சந்திரன் அப்புறம் அவருடைய உறவினர்கள் வீடுகளெல்லாம் ரெய்டு நடக்குது. அப்போ பல ஆவணங்களை கைப்பற்றினதாக சொல்கிறாங்க. அதில் தான் இந்த முறைகேடு தொடர்பான ஆதாரங்கள் சிக்கியிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. இப்போ தமிழக பொறுப்பு டிஜிபிக்கு அமலாக்கத்துறை அனுப்பியிருக்க கடிதத்தில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அதில் முக்கியமாக அவங்க சொல்கிறது வந்து ரெண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தெட்டு காலி பணியிடங்கள் வந்து நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் வந்து இருக்குது. அதற்கான ஒரு கால்ஃபார் பண்ணுறாங்க, இந்த பணிகளுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கானவங்க விண்ணப்பிக்கிறாங்க. அதுபோல் விண்ணப்பித்தவர்களுக்கு ஒரு ரிட்டன் எக்ஸாம் நடத்திட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி, அதாவது இந்த ஆண்டினுடைய பிப்ரவரி மாதம் அந்த முடிவுகளை வெளியிடுறாங்க. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே சிலருக்கு அதை பற்றின தகவல்கள் கசிய விடப்பட்டதாக அமலாக்கத்துறை அறிக்கையில் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பொறியாளர், சுகாதார ஆய்வாளர் போன்ற பணிகளுக்கு நூற்றி ஐம்பது பேரிடம் தலா இருபத்தைந்து லட்சம் முதல் முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் லஞ்சமாக பெறப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற பகீர் குற்றச்சாட்டை அமலாக்கத்துறை தன்னுடைய அறிக்கையில் சொல்லியிருக்கதா தகவல் வெளியாயிருக்கு. சரி, இந்த பணம் எப்படி டிரான்சாக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் இடி சொல்கிறாங்க. ஹவாலா மூலமாக, நீங்கள் கூட குறிப்பிட்டீங்க, ஹவாலா மூலமாக இந்த லஞ்ச பணம் கைமாறி இருக்கிறது. அதற்காக ஒரு பத்து ரூபாய் நோட்டை வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க பணப்பரிமாற்றத்துக்கு. இந்த பத்து ரூபாய் நோட்டில் இருக்கக்கூடிய நம்பரை வந்து முன்கூட்டியே லஞ்சம் கொடுத்தவர்களுக்கு கொடுத்துட்டாங்க, மன்னிக்கணும், இடைத்தரகர்களுக்கு கொடுத்துட்டாங்க. அவங்கள்ட்ட வந்து இந்த ரூபாய் நம்பரை சொல்லி வேலைக்கு லஞ்சம் கொடுக்குறவங்க கொடுத்துருக்காங்கன்னு அமலாக்கத்துறை சொல்லி இருக்கிறது. அதாவது குறிப்பிட்ட நபர்கள் சொன்ன அக்கௌண்ட்டில் தான் இந்த டிரான்சாக்ஷன்லாம் நடந்திருக்குன்னு அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. மொத்தமாக இருநூற்று முப்பத்தி ரெண்டு பக்கத்துக்கு இந்த அறிக்கையில் பல ஆதாரங்களை ரெய்டின் போது டிஜிட்டல் அஸ் வெல் அஸ் பேப்பரில் பல ஆதாரங்கள் கிடைத்ததாகவும் அதை வந்து அந்த அறிக்கையில் அமலாக்கத்துறை சொல்லி இருக்கிறதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. ரொம்ப முக்கியமாக இதில் அதிகாரிகள், அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களுக்கு வேண்டியவர்கள் எல்லாம் வந்து பெரிய பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. இது ஒரு ஆயிரக்கணக்கானோருடைய நியாயமான பணி வாய்ப்பை வந்து கிடைக்காம செய்திருக்கிறது இந்த முறைகேடு அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு காரணமானவர்கள் மேலே நீங்கள் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசியல்வாதிகள் மீது மட்டுமல்ல, இது தொடர்பான அந்த எக்ஸாம் நடத்தினாங்க இல்லையா, எல்லாருக்கும் இதில் கனெக்ஷன் இருக்குன்னு சொல்லி இடியோட அறிக்கையில் தகவல் தெரிவித்திருப்பதாக சொல்கிறாங்க மகேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.